சர்வதேச மத சுதந்திரத்துக்கான அமெரிக்க ஆணையம் நடத்திய மெய்நிகர் விசாரணையில் இலங்கையில் மத சுதந்திரம் சுருங்கி வருவதாக பலரும் கருத்துரைத்துள்ளார்கள். உள்நாட்டு போரின் முடிவுக்கு பின்னரான ஆண்டுகளில் சிறுபான்மையினருக்கு எதிரான பாகுபாடு, குறிப்பாக தமிழ் கிறிஸ்தவர்கள், தமிழ் இந்துக்கள் மற்றும் முஸ்லிம்கள் ஆகியோருக்கு எதிராக மத பதற்றங்கள் அதிகரித்தன. அத்துடன் வடக்கு மற்றும் கிழக்கில் உள்ள கோயில்கள் உட்பட்ட வழிபாட்டு தலங்களை அபகரிக்கும் முயற்சிகளும் இந்த பதற்றத்தை தீவிரப்படுத்தின என இந்த மெய்நிகர் விசாரணையில் கருத்துரைத்த பலரும் தெரிவித்திருக்கின்றனர். தமிழர்கள், முஸ்லிம்கள் மற்றும் கிறிஸ்தவர்கள் என பலர் இந்த நிகழ்வில் தமது கருத்துக்களை வெளிப்படுத்தினர். இந்தியாவின் குஜராத் அகமதாபாத் விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட இலங்கையர்கள் நால்வரும் நீர்கொழும்பு மற்றும் கொழும்பை அண்டிய பிரதேசங்களைச் சேர்ந்தவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. இவர்கள் கடந்த திங்கட்கிழமை அன்று அகமதாபாத்தில் வைத்து கைது செய்யப்பட்டனர். இதன்போது அவர்கள் ஐஎஸ்ஐஎஸ் தீவிரவாதிகளுடன் தொடர்புகளை கொண்டிருப்பமை கண்டறியப்பட்டதாக இந்திய தரப்புகள் தெரிவித்திருக்கின்றன. இதனையடுத்து இலங்கையில் இவர்கள் தொடர்பான தேடல்கள் தற்போது ஆரம்பித்திருக்கின்றன. இதேவேளை அகமதாபாத்தில் இந்து மத ஸ்தாபனங்கள் மற்றும் தலைவர்கள் மீது இவர்கள் தாக்குதல்களை நடத்துவதற்கு திட்டமிட்டிருந்ததாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன. பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக அறிவிக்க நோர்வே, ஸ்பெயின் மற்றும் அயர்லாந்து ஆகியன ஏற்பாடுகளை செய்திருக்கின்றன. இந்த செய்தியை ராய்டர்ஸ் செய்தி நிறுவனம் அறிவித்திருக்கிறது. நோர்வே பிரதமரின் கருத்துப்படி தற்போதைய நேரத்தில் தமது நாடு பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்காவிட்டால் அந்த பிராந்தியத்தில் சமாதானம் ஏற்படுவது பாதிக்கப்படும் என்று தெரிவித்திருக்கிறார். ஏனைய நாடுகளும் பாலஸ்தீனத்தை சுதந்திர நாடாக ஏற்றுக்கொள்வதற்கு நியாயமான கருத்துக்களை முன்வைத்திருக்கின்றன. இஸ்ரேல் தொடர்ந்தும் பாலஸ்தீனத்தின் மீது நடத்தி வரும் தாக்குதல்கள் காரணமாகவே இந்த மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. மும்பையிலிருந்து வாரணாசிக்கு புறப்படவிருந்த இண்டிகோ விமானத்தில் பயணி ஒருவர் நின்று கொண்டு பயணிக்கவிருந்த சம்பவம் ஒன்று நேற்று பதிவாகியிருந்தது. இது இண்டிகோ நிறுவனத்துக்கு எதிராக பலரும் தமது கருத்துக்களை முன்வைக்க காரணமாக அமைந்திருக்கிறது. ஏற்கனவே பல முறை இண்டிகோ நிறுவனத்தில் இவ்வாறான முறைகேடுகள் இடம்பெற்றிருப்பதாக பலரும் குற்றம் சுமத்திருக்கின்றனர். இந்த நேரத்தில் இண்டிகோ நிறுவனம் இது தொடர்பாக விளக்கம் அளித்திருக்கிறது. நேற்று இடம்பெற்ற சம்பவத்தின் போது ஏற்கனவே குறித்த பயணிக்கான ஆசனம் ஒதுக்கப்பட்டிருந்ததாகவும், எனினும் தூய்மை பணிக்காக குறித்த ஆசனம் அகற்றப்பட்ட நிலையில் மீண்டும் அதை பொருத்துவதற்கு தாமதித்ததாகவும் இண்டிகோ நிறுவனம் தெரிவித்திருக்கிறது. இதன் காரணமாகவே அந்த பயணிக்கு ஆசனம் கிடைக்கவில்லை என்றும் அது காரணம் கூறியிருக்கிறது. எனினும் இந்த கருத்துக்கும் பொதுமக்கள் மத்தியிலிருந்து பலத்த எதிர்ப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது.